இந்த வீடியோவில் T N P S C Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீக்வன்ஸில் கொஸ்டின் மார்க் இருக்க வேண்டிய இடத்துல என்ன வரும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. இங்கே என்ன வரும் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இந்த டூ தான் இங்கே வந்திருக்கு. டூக்கு டூக்கு அடுத்த நம்பர் த்ரீ, சிக்ஸ். இந்த சிக்ஸ் தான் இங்கே வந்திருக்கு. த்ரீக்கு அடுத்த number four. Six into four twenty four. இந்த டுவெண்ட்டி ஃபோர் தான் இங்கே வந்திருக்கு. ஃபோருக்கு அடுத்த number five. Twenty four into five one twenty. இந்த ஒன் டுவெண்ட்டி தான் இங்கே வந்திருக்கு. ஃபைவ்க்கு அடுத்த number six. One twenty into six seven twenty. So question mark இருக்கின்ற இடத்துல செவன் டுவெண்ட்டி வரும். Seven hundred and twenty. Thank you for வாட்சிங்.